இந்தியாவுக்கு ரஷ்யா கொடுத்த ரகசிய சலுகை இந்தியாவை நாளைய விமான கிங் ஆக்கியுள்ளது. 1000 டன் எடையுள்ள பறக்கும் கோட்டை வானில் கர்ஜிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அது சீனா மற்றும் பாகிஸ்தானின் உணர்வுகளை வீசுகிறது. நண்பர்களே, எதிரிகளுக்கு தூக்கமில்லாத இரவுகளை வழங்கும் அந்த கப்பலின் சக்தி பற்றி பேச்சு அடிபடுகிறது. அதன் என்ஜின் தொழில்நுட்பம் மிகவும் ஆபத்தானது. இது இந்தியாவின் எம்கா போர் விமானத்துடன் இணைக்கப்படும்போது அது அசுரர்களின் சக்தியைப் பெறும். இதற்குப் பிறகு சியான் குளோப் மாஸ்டரின் அத்தியாயம் மூடப்படும். அமெரிக்காவின் ஆட்சி முடிவுக்கு வரும். இந்தியா தனது புதிய கதையை வானில் எழுதும். லடாக்கின் பனி சிகரங்களிலிருந்து அந்தமான் கடற்கரைக்கு. இனி இந்தியாவிடம் ஒரே ஒரு ஆயுதம்தான் இருக்கும். DN3 Bhishma டாங்கி, S-400 launcher மற்றும் முழு பட்டாலியனின் முழு பட்டாலியனும் எதிரியின் எல்லைக்கு முன்னால் இறக்கப்படும். ஒரே விமானத்தில் இந்திய இராணுவம் போர்முனை முழுவதையும் ஆதிக்கம் செலுத்தும். சீனா என்ன தந்திரம் செய்தாலும் அது அந்த நொடியே தகர்ந்துவிடும். பாகிஸ்தான் எவ்வளவு தயார் செய்தாலும் அனைத்தையும் இழக்க நேரிடும். நண்பர்களே, 2025 ஆம் ஆண்டு அமெரிக்காவின் 35 மற்றும் சீனாவின் ஜூவென்டி பற்றிய விவாதத்தில் முழு உலகமும் தொலைந்து போன ஆண்டு. பாகிஸ்தான் தனது துர்க்கிய ஆளில்லா விமானங்களுடன் உல்லாசமாக இருந்தது. அப்போது டெல்லிக்கும் மாஸ்கோவுக்கும் இடையே ஒரு ரகசிய ஒப்பந்தத்திற்கு அடித்தளம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தம் வரவிருக்கும் பல தசாப்தங்களுக்கு போரின் வரைபடத்தை மாற்றப்போகும் ஒரு கதையை பெற்றெடுத்தது. இது ஒரு ஏவுகணை, ட்ரோன் அல்லது போர் விமானத்தின் கதை அல்ல. இந்தியாவுக்கு உண்மையான பலத்தை அளிக்கும் பிரம்மாண்ட சக்தியின் கதை இது. இவரை இந்திய இராணுவத்தில் சேர்க்க ரஷ்யாவே கதவை தட்டியுள்ளது. வல்லரசு நாடுகளான அமெரிக்காவுடனும் ரஷ்யாவுடனும் மட்டுமே இருந்த விமானக் கோட்டை. ஆனால் இப்போது இந்த அதிகாரமும் இந்தியாவின் கைகளுக்கு வரப்போகிறது. என்னை நம்புங்கள் நண்பர்களே, சீனாவையும் பாகிஸ்தானையும் உலுக்கிய செய்தி இதுதான். மேலும் அமெரிக்க முகாமிலும் கொந்தளிப்பு நிலவுகிறது. இது ஒரு சலசலப்பு. எல்லாவற்றிற்கும் மேலாக முழு வளர்ச்சி என்ன? வீடியோவுடன் இணைந்திருங்கள், ஏனென்றால் நான் அடுத்து சொல்லப்போவது உங்கள் தலையைச் சுழற்றும். ஆனால் வீடியோவில் செல்வதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். இது உங்களுக்கு இரண்டாவது வேலை. ஆனால் அது நமக்கு நிறைய உதவுகிறது. உண்மையில் நண்பர்களே, இந்த கேம் சேஞ்சரின் பெயர் IL-100 Slon. Sloan என்றால் ரஷ்ய மொழியில் யானை என்று பொருள். நண்பர்களே, இந்த பெயர் அதன் வேலையை சரியாக விவரிக்கிறது. இது சாதாரண டிரான்ஸ்போர்ட்டர் விமானம் அல்ல. ரஷ்யாவின் சூப்பர் ஹெவி மிலிட்டரி போக்குவரத்து என்பது ஒரு விமானத் திட்டம். மிக முக்கியமாக இதில் பங்காளியாக சேருமாறு இந்தியாவுக்கு ரஷ்யா அழைப்பு விடுத்துள்ளது.
90 முதல் 100 டன் எடையை தூக்கி வானத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறக்கும் கோட்டையை கற்பனை செய்து பாருங்கள். எளிமையான மொழியில், இது இந்தியாவின் 6 T-90 டாங்கிகள் அல்லது முழு S-400 பாதுகாப்பு அமைப்பையும் ஒரே நேரத்தில் தூக்கி நேரடியாக முன்னணியில் தரையிறக்க முடியும். இப்போது இந்தியாவுக்கு இது தேவையா என்ற கேள்வி எழுகிறது. எனவே தோழர்களே, இதற்காக நாம் சிறிது பின்னோக்கிச் செல்ல வேண்டும். உண்மையில் கஜ்ராஜ் என்று அழைக்கப்படும் IL-76 போக்குவரத்து விமானம் இந்திய விமானப்படையின் முதுகெலும்பாக கருதப்படுகிறது. அவர் 1985 மற்றும் 1989க்கு இடையில் எங்கள் இராணுவத்தின் ஒரு பகுதியாக ஆனார். ஆனால் இப்போது அவை மிகவும் பழையவை. அவர்களின் சேவைத்திறன் வெறும் 38% குறைந்துள்ளது. எந்த ஒரு சக்தி வாய்ந்த இராணுவத்திற்கும் அது குறைந்தது 70% ஆக இருக்க வேண்டும். இதன் விளைவாக எங்கள் 18 கஜ்ராஜ்கள் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் தரையில் நிற்கிறார்கள். இந்த பற்றாக்குறையை சமாளிக்க இந்தியா அமெரிக்காவிடமிருந்து C-சிலேன குளோப் மாஸ்டரை வாங்கியது. 11 C-17 விமானங்கள் விமானப்படைக்கு ஒரு புதிய குத்தகையை கொடுத்தன. மேலும் அவை லடாக் முதல் சிரியா வரையிலான ஒவ்வொரு பணியிலும், துருக்கியில் பூகம்ப நிவாரணத்திலும் சிறந்த செயல்திறனை வழங்கின. ஆனால் இப்போது சிக்கல் என்னவென்றால், போயிங் சி-சியானின் உற்பத்தியை 2015இல் தொடங்கியது. அது மூடப்பட்டுள்ளது. இந்தியா விரும்பினாலும் புதிய C-17 வாங்க முடியாது. அதாவது பழைய IL-76 ஓய்வு பெறப்போகிறது. புதிய C-47 ஐ கண்டுபிடிக்க முடியவில்லை. அது நமது நிர்பந்தம். சீனாவும் பாகிஸ்தானும் அதை உற்று பார்த்துக் கொண்டிருந்தன. ஆனால் அவர் ரஷ்யாவுடனான இந்தியாவின் இராஜதந்திர மற்றும் நட்பை குறைத்து மதிப்பிட்டார். இந்த முக்கியமான கட்டத்தில் ரஷ்யா தனது துருக்கிய SIL-100 saloon மற்றும் நண்பர்களை விளையாடியது. இது ஒரு சாதாரண போக்குவரத்து விமானம் அல்ல, ஆனால் C-7 ஐ விட மிகவும் சக்தி வாய்ந்தது. C-7 சுமார் 77 டன் தூக்கும்போது சலூன் ஒரே வீச்சில் 100 டன் தூக்க முடியும். இந்த நடவடிக்கையின் மூலம் அந்த சிறப்பு கிளப்பில் இந்தியா சேரும். அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வல்லரசுகளுக்கு மட்டுமே அத்தகைய அதிகாரம் உள்ளது. ஆனால் உண்மையான பலம் இந்த விமானத்தின் சமநிலை மட்டுமல்ல. நண்பர்களே, அதன் மிகப்பெரிய பலம் அதன் இறக்கைகளின் கீழ் PT-35 turbo விசிறி இயந்திரம். இது ஒரு சாதாரண இயந்திரம் அல்ல.
ஆனால் பொறியியலின் அதிசயம். ஒவ்வொரு PD-35 இயந்திரமும் 77,000 பவுண்டுகள் உந்துதலை உற்பத்தி செய்கிறது. எங்கள் Su-30M இன் i5 என்ஜின்களை விட ஒரே ஒரு PT-30 engine அதிக சக்தியை கொண்டுள்ளது என்று கற்பனை செய்து பாருங்கள். மேலும் ஸ்லோனில் இது போன்ற 4 என்ஜின்கள் இருக்கும். சிந்தியுங்கள் தோழர்களே, இப்போது அதன் வலிமையை யூகிக்கவும். ரஷ்யா 2016 முதல் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி வருகிறது. பில்லியன் கணக்கான டாலர்கள் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. உலகின் பல வளர்ந்த நாடுகளில் இதுவரை இல்லாத 18 மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் இதில் அடங்கும். பீங்கான் மெட்ரிக் கலவைகளால் ஆனது. அதன் விசையாழி கத்திகள் 10,450 டிகிரி செல்சியஸ் வரை தாங்கும். அதாவது இந்த என்ஜின் நெருப்பை சுவாசிக்கும் போது கூட குளிர்ச்சியாக இருக்கும். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்தியா மாறினால் எங்களுக்கு விமானம் கிடைப்பது மட்டுமல்லாமல் PT-35 இன்ஜினின் தொழில்நுட்பமும் மறைமுகமாக இந்தியாவை வந்தடையும். இது இந்தியாவின் மிகப்பெரிய கனவான AMCA, அதாவது மேம்பட்ட நடுத்தர போர் விமானத்திற்கான கதவுகளை திறக்கும். நாங்கள் எங்கள் ஐந்தாவது தலைமுறை, ஆறாவது தலைமுறை விமானத்திற்கான உயர் உந்துதல் இயந்திரங்களை நீங்களே தயாரிக்க முடியும். இது அமெரிக்கா கூட இதுவரை கவனிக்காத ரகசிய தொழில்நுட்ப பரிமாற்றமாக இருக்கும். உலகிற்கு காட்ட போக்குவரத்து விமானத்தை உருவாக்குவோம். ஆனால் எங்கள் எதிர்கால போர் விமானத்திற்கு ஆயுதங்களின் சக்தியை வழங்கும் இயந்திர தொழில்நுட்பத்தில் நாங்கள் ஒரு கண் வைத்திருப்போம். ரஷ்யா முன்பு இந்த இயந்திரத்தின் மையத்தை வெற்றிகரமாக சோதித்துள்ளது மற்றும் தொடர் உற்பத்தியும் 2030க்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஒப்பந்தம் இந்தியாவை வெறும் டிரான்ஸ்போர்ட்டராக மட்டுமல்லாமல் விண்வெளி தொழில்நுட்பத்தின் புதிய லீக்காகவும் கொண்டு செல்லும். இங்கு நாம் வாங்குபவர்களாக மட்டுமல்லாமல் உற்பத்தியாளர்களாகவும் மாறுவோம். போயிடும். இதுதான் தற்சார்பு இந்தியாவின் உண்மையான உத்தி. இப்போது சிந்தியுங்கள் நண்பர்களே, இராஜதந்திர மற்றும் போர்க்களத்தில் ஸ்லோனின் தாக்கம் என்னவாக இருக்கும்? இந்தியாவுக்கு பல்நோக்கு ஆயுதம் இரட்டை தாக்குதல் உத்தி கிடைக்கும். ஒருபுறம் நாங்கள் பழைய IL-76ஐ மாற்றுவோம், மறுபுறம் C-10 மீதான சார்பு குறைக்கப்படும். இது அமெரிக்காவுக்கு நேரடியான செய்தியாக இருக்கும். இந்தியா எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இல்லை. இதுவரை இந்தியாவை வெறும் வாடிக்கையாளராகவே பார்த்த பென்டகன் இப்போது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் சுதந்திரமான தளவாட வலிமையைக் காண அது அமைதியற்றதாக இருக்கும். சீனாவுக்கு இது ஒரு கொடுங்கனவாக இருக்கும்.
100 டன் இந்தியா சிலோனை கற்பனை செய்து பாருங்கள். திறனை பயன்படுத்தி லடாக், அருணாச்சல பிரதேசம் மற்றும் அந்தமானில் கனரக டாங்கிகள், S-400 launcher அமைப்புகள் அல்லது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை நிலைநிறுத்த முடியும். அங்குதான் சீனா ஒரு மையத்தை அமைக்கிறது. அதையே இந்தியாவும் சில மணி நேரங்களில் செய்ய முடியும். இந்த பயம்தான் டிராகனை கவலையடையச் செய்கிறது. நண்பர்களே, அது மட்டுமே விஷயமல்ல. ஸ்லோனுக்கு மற்றொரு ஆபத்தான அம்சம் உள்ளது, ஸ்லீப் ஃபீட் ஆபரேஷன். இதன் பொருள் 2500 மீட்டர் செப்பனிடப்படாத ஓடுபாதையிலிருந்து மட்டுமே இது செயல்பட முடியும். அதாவது இந்தியா தனது தூதரகங்களை சிறிய ரகசிய விமான ஓடுபாதைகளிலிருந்து இயக்க முடியும். சீனாவின் செயற்கைக்கோ அல்லது அமெரிக்காவின் உளவுத்துறைக்கோ ஒரு துப்பும் கிடைக்காது. இந்த விமானங்களை மனிதாபிமானத்துடன் உலகிற்கு காட்ட வேண்டும். நான் அதை உதவ பயன்படுத்துவேன். ஆனால் உண்மையான நோக்கம் மூலோபாய அதிகார முன்னிலைப்படுத்தலாக இருக்கும். இந்த விமானம் மூலம் இந்திய பெருங்கடலிலிருந்து ஆப்பிரிக்கா வரை இந்தியா தனது இருப்பை அதிகரிக்க முடியும். இது வெறும் வன்பொருள் மட்டுமல்ல, இது இந்தியாவின் தற்சார்பு மற்றும் தொழில்நுட்ப வலிமையின் சின்னம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். PT-35 இயந்திரம் எதிர்கால உள்நாட்டு திட்டத்தின் புதிய விமானத்தை எங்களுக்கு வழங்கும். பன்முக உலகில் தனது நலன்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பது இன்றைய இந்தியாவுக்கு தெரியும் என்பதை இந்த ஒப்பந்தம் நிரூபிக்கிறது. அது அமெரிக்காவுடன் நட்பு பாராட்டி ரஷ்யாவுடன் தோளோடு தோள் நின்று செயல்படுவதன் மூலம் அதன் பலத்தை அதிகரிக்கிறது. எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் முடிந்தவரை இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இது எங்கள் சேனலின் ரீச் மிகவும் குறைந்துவிட்டது என்பதால் இது எங்கள் வேண்டுகோள். உங்களால் மட்டுமே இந்த வரம்பை அதிகரிக்க முடியும். எனவே இந்த வீடியோவை முடிந்தவரை பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.